ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Bigg Boss season 8 இந்த சீசனில் நான் எந்த வித வீடியோவும் செய்யலை. இது என்னுடைய முதலாவது வீடியோ. ஆனால் இந்த Bigg Boss தொடங்குறதுக்கு முதல் யார் தொகுத்து வழங்குவராக வருவார்னு சொல்கிறதுக்கு நான் முதலே சொல்லியிருந்தேன். அநேகமாக முதல் மற்றவர்கள் கதைக்கு முதலே சொல்லியிருந்தேன், Vijay Sethupathi தான் வருவார் அப்படின்னு சொல்லி. அதுபோன்று அவரே வந்தார். இதுவரைக்கும் ஒரு வீடியோ செய்யணும் என்று எனக்கு இந்த சீசனில் கலந்து கொண்டவர்களை பற்றி பொதுவாக பார்க்கல எனக்கு அது எல்லாமே ஒரு விதமாக அவர்களுக்குள்ளே ஒரு எல்லாரும் சேஃப் கேம் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. அதில் நான் இது செய்யணும்னு விரும்பவில்லை. ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், ரைட், இந்த சீசனுக்கு ஃபுல்லாகவே ஒரு வீடியோ செய்யாமல் வர்றது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இந்த சீசனில் டைட்டில் வின்னர் ஆக வரக்கூடியவர் யார் அப்படின்றத தான் நான் இதில் பார்க்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறவர்கள் Muthukumaran, Soundariya, Deepak, Jacquline, மற்றது Vishal, Anshida, மற்றது Arun பிரசாத், மற்றது Manjari. இவர்களெல்லாம் இதில் இருக்கிறார்கள். இவர்களில் ஆர் இந்த டைட்டில் வின்னராக கூடிய தகுதி உள்ளவர் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணிப்பில் நான் எடுத்துக்கொண்ட விதத்தில் பார்த்தீர்கள்னா நிச்சயமாக எனக்கு தெரிந்தவர்கள் இதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னால், முதலாவதாக நான் நினைக்கிறவர் Deepak. Deepak வந்து அவர் வந்து ஃபிசிக்கலாயிலும் சரி, அவருடைய அதாவது மூளையை பாவித்து செய்கிற விஷயங்களையும் அவர் வந்து மிக திறம்பட அந்த கேமை விளையாடி கொண்டு வர்றார். அவருக்கு அந்த தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள்னு சொன்னால், இதற்கு சொல்லக்கூடிய தகுதியானவர் அப்படின்னு சொல்ல போனால் Muthukumaran. முத்துக்குமரனாய் சொல்லலாம். ஆனால் Muthukumaran என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ கடந்த வாரத்தில் அவர் அந்த ஒரு விட்டு கொடுப்பு என்று சொல்லி ஒரு விளையாட்டை விளையாடி பிக் பாஸை அவர் நேரடியாக அவருடன் பேசியிருந்தார். அது அவர் அதுக்காக மிக மன வருத்தப்பட்டு எத்தனையோ தடவை அவர் கெஞ்சி தான் செய்த பிழை என்று அப்படி கேட்ட போதும் அதுக்கான எந்தவித ஒரு விதமான மற்ற சைட்லேருந்து, அதாவது Bigg Boss சைட்லேருந்து எதுவுமே வர இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து அவர் அந்த கேமை சரியாக விளையாடலை. அவர் அந்த முறைகளை, அதாவது இந்த Bigg Boss ன்றது ஒரு வரையறைக்குட்பட்டு விளையாட வேண்டிய விளையாட்டு. அதில் அவர் அந்த வரையறையை மீறியதாக கருதப்படுறதால அவர் இதில் வந்து இந்த ரெண்டாவது தகுதிக்கும் ஆக தகுதிக்கு ஆனவர் அல்ல அப்படின்னு சொல்லி இது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தால் Manjari. சில வேளையில் இதில் அவருக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. என்னென்னு சொன்னால், அவர் ஒரு சிங்கிள் பேரண்ட்ஸாக இருக்கிறபடியே அவருக்கு அவர் நிறைய வாழ்க்கையில் நிறைய போராடி இருக்கார். இப்படி ஒருவரை இந்த Bigg Boss சீசனில் ஒரு டைட்டில் வின்னர் ஆக்குவதால் இப்படி தனியாக வாழும் பெண்களுக்கும் ஒரு இப்படியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக அதை செய்யக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு தெரியும், விஜய் டிவி ப்ரொடக்ஷன் தான் Jacquline. ஜாக்லினையும் சில வேளையில் ஒரு டைட்டில் வின்னர் ஆக்குவதற்கு முயற்சிப்பார்கள். அந்த முயற்சி இது எல்லாம் எப்படி என்று சொன்னால் இந்த இனி நடக்க போகிற இந்த குறுகிய காலத்தில் வச்சு தான் இந்த விளையாட்டுகள் எல்லாம் இதுகளை பார்த்து தான் இதுக்கு ஒரு முடிவெடுக்கப்படும். இதில் இதற்கு சுத்தமாக இதற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஆட்கள், இவர்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த தகுதி இல்லை அப்படி என்று சொல்கிற வரிசையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது இருப்பவர் ரெண்டு பேர் என்ன சொல்லலாம், Soundariya, Anshida. ரெண்டு பேருக்குமே அந்த தகுதி இந்த இதில் இப்போ இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர்கள், இது எப்படியோ இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் Vishal வந்து நல்லா தான் விளையாடி கொண்டிருந்தார். அவருக்கு என்ன நடந்தது தெரியாது. போன வாரத்தில் அவர் தன்னுடைய கேமை விளையாடுறதுக்கு பதிலாக அஞ்சிதாவுக்காக விளையாடினான் அதிகம் என்று எல்லோருமே சொன்னார்கள். இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது இவர்கள் மூன்று பேருமே இந்த கேமில் இருப்பதற்கு எந்தவித தகுதியும் இல்லாதவர்கள். இதில் நான் ஒரு ஆளை குறிப்பிடவில்லை. Arun பிரசாத் அவர் வந்து அவரை பொறுத்தளவில் நிச்சயமாக அவருக்கும் அந்த தகுதி டைட்டில் வின்னர் ஆவதற்கு தகுதி இருக்குது. ஆனால் அவர் வந்து அவருக்கு எப்படி இதுவரைக்கும் பார்த்ததின்படி அவருடைய விளையாட்டில் சில சைட்டுகள் அவருக்கு பாதகமாக அமைந்தது மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் உண்டு. ஆனால் அவரை பொறுத்தவரை அவர் சரியாக தான் விளையாடிருக்கார். அவரும் இதுக்கு தகுதியுடையவர் அப்படின்னு சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய கணிப்பின்படி டைட்டில் வின்னராக இருப்பவர் Deepak அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.